ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 90:14. நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். Psalms 90:14. O satisfy us early with your mercy, that we may rejoice and be glad all our days. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய வருடத்தில் தேவனுடைய கிருபையும் அனுக்கிரகமும் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் வாழும்படியாகவும் வளரும்படியாகவும் அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் வாழ வேண்டுமென்றால் அவருடைய கிருபை நமக்கு தேவை. அவருடைய கிருபை இல்லாமல் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினம். எனவேதான் வேதம் சொல்கிறது, என் கிருபை உனக்கு போதும் என்று. ஆம், கிருபையினால் தான் நீங்களும் நானும் நிலை நின்று கொண்டு இருக்கின்றோம். நீங்களும் நானும் இந்த நாள் வரைக்கும் வாழ்ந்து வருவது அவருடைய சுத்த கிருபை. ஆமேன். வேதம் சொல்வது போல நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது என்று. ஆம், இந்த நாளிலே உங்களுக்கு ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் கிருபை உனக்கு போதும். கிருபை இருந்தால் நமக்கு போதும். நீங்களும் நானும் விழாமல் பாதுகாத்துக் கொள்வது அவருடைய கிருபைதான். நித்திய கிருபை, நிச்சய கிருபை, நிர்மூலமாகாத கிருபை, விலகாத கிருபை, மாறாத கிருபை, அருமையான கிருபை, அதிசயமான கிருபை, பெரிய கிருபை, மிகுந்த கிருபை, தாங்கும் கிருபை இம்மட்டும் உங்களையும் என்னையும் வழிநடத்தி வருகின்றது. ஆமேன். கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று தாவீது சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைக்காய் நாம் காத்து கொண்டிருப்போம். அவருடைய கிருபை உங்களையும் என்னையும் வழிநடத்தட்டும். நிச்சயமாகவே அவருடைய கிருபைகள் உங்களுக்கும் எனக்கும் நித்திய உடன்படிக்கையாய் இருக்கட்டும். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் எப்பொழுதும் மாறாதவைகளாய் இருப்பதற்காக நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும்.
அவருடைய கிருபைகள் அருமையானது, அதிசயமானது. இம்மட்டும் நம்மை நடத்தினது. நம்மை அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. சோர்ந்து போகிறவர்களுக்கு நீர் கிருபை அளிக்கிற தேவன் ஆண்டவரே. பலனற்றவர்களுக்கு பலனை கொடுப்பது உம்முடைய கிருபை ராஜாவே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபை ராஜாவே. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி எங்களை உம்முடைய கிருபையால் நீர் நடத்துவதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ, வருத்தத்தில் இருக்கிறார்களோ, கண்ணீரின் பாதையில் இருக்கிறார்களோ, ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும் அப்பா. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும்படியாக வேண்டுகிறோம். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.